ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி காரை காற்றுல பறக்க விட போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியாமலே போயிடும். இதில் நிறைய ஃபன்னியான வீடியோஸ்லாம் இருக்கும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃபன்னியான ட்ரிக்ஸும் இருக்கும், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அந்த ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பிடிச்சி ஒயிட் கலரில் மாற்றி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரை பறக்க விட்றது வந்துட்டு நார்மலாக பர்மிடா மேப்பு அந்த மாதிரி மேப்லலாம் பறக்க விட்ற முடியாது. இதுக்குன்னு ஒரு தனி மேப் இருக்குது. அது எங்கடா போய் தேடுனா வேறு ஒன்றும் இல்லை, கிராஃப்ட்லேண்ட் மேப் தான். கிராஃப்ட்லேண்டுக்குள்ளே போன உடனே அங்கே ஆல் இன் ஒன்றுன்ட்டு ஒரு மேப் இருக்கும். வாங்க காமிக்கிறேன். கொஞ்சம் மேலே ஏற்றிக்கிறேன். நான் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறதுனால இங்கேயே இருக்கும். மேலே தூக்கின உடனே இங்கே இருக்கும். இதை வந்துட்டு கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உங்களுக்கு கிடைக்கலன்னா நான் வந்துட்டு இதோட லிங்க்கை வந்துட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி உள்ளே போயிடுங்க. கொஞ்சம் லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். லோட் ஆன உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி காரை பறக்க விட்றதுன்ட்டு. அவ்வளோதான், லோட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி ஓடிடுங்க, இல்லைனாக்கா பக்கத்தில் இருக்கிறவன் வந்துட்டு தலையில் வந்துட்டு குத்தி விட்ருவான். இங்கே என்ன இருக்குது? அப்புறமேட்டுக்கு SACSOன்னு இருக்கா, அதை அழுத்தினீங்கனாக்கா அதில் மான்ஸ்டர் மாதிரி ஒன்று இருக்கும், மான்ஸ்டர் ட்ரக் மாதிரி ஒன்று இருக்கும். பாருங்க, காமிக்கிறேன் இன்னொரு வாட்டி. SACSOன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ண உடனே மான்ஸ்டர் ட்ரக் மாதிரி ஏதாச்சும் இருக்கும், கார் மாதிரி. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நார்மல் ஒரு சைடும் ஃபாஸ்ட் ஒரு சைடு இருக்கும். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய கார் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம காரை பறக்க விட்டு காமிச்சிடலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, பீக்கையும் தாண்டி பறந்துன்னு போயினே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு முன்னாடி போய் இடிச்சு எங்கன்னா விழுமா? இல்லை, இடித்து அப்படியே சைடுக்காக ஜம்ப் பண்ணிச்சு, ஸ்ப்ரிங்கில் ஜம்ப் பண்ணுற மாதிரி. இதில் வந்துட்டு பிக்கப்புன்னு ஒன்று இருக்கும், பிக்கப்புன்னு ஒன்று இருக்கும், பைக்குன்னு ஒன்று இருக்கும், ரேஸ் காருன்னு ஒன்று இருக்கும், மான்ஸ்டர் ட்ரக்குன்னு ஒன்று இருக்கும், மான்ஸ்டர்னு ஒன்று இருக்கும். இதை வந்துட்டு விலாவாரியாக நான் சொல்லணும்னா, பைக்குன்றது நார்மலாக பைக் தான். அப்புறமேட்டுக்கு இந்த பிக்கப்புன்றது தான் இப்போ நான் ஓட்டின்னு பார்த்தீங்களா, ப்ளூ கலர் காரு, இதுக்கு பேர் தான் பிக்கப்பான். அப்புறமேட்டுக்கு ரேஸ் காருன்னு ஒன்று இருக்குல்ல, அது பேர் அது வேறு ஒன்றும் இல்லை, லேம்பர்னி கார் தான். அது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமேட்டுக்கு மான்ஸ்டர்னால் வேறு ஒன்றும் இல்லை, மான்ஸ்டர் ட்ரக் தான். அதுக்கடுத்து இதில் நிறைய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய ஆக்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் உங்களோட ஐடியெல்லாம் எதுவும் ரிப்போர்ட் பண்ணிட மாட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே பறக்கிறதா, இது ஏதோ பேராகிளைடர் என்னது இது, இது பேர் தெரில. பேர் தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்டில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. இது யூஸ் பண்ணி நம்ம நல்லா சுற்றி பறந்துருக்கலாம். ஸ்பெஷல் ஐட்டம்ஸில் இருக்கும் இது. இதில் வந்துட்டு இந்த மேப்பில் மட்டுமே நிறைய சீட் கோட்ஸு சீட்ஸ் எல்லாம் இருக்குது, நிறையெல்லாம் இருக்குது. யூஸ் பண்ணி கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். இந்த மேப்பே ஃபன்னாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, கரெக்டாக பீக் மேலே இறங்கிட்டேன். நானே எப்போயோ ஒரு வாட்டி தான் ஃப்ளூக்கில் இறங்குவேன். கரெக்டாக இறங்கிட்டேன் இந்த வாட்டி. திரும்ப யூஸ் பண்ணி பறந்து போகலாம். நல்லாயிருக்குங்க. இதில் வியூஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஃபேக்ட்ரி மேலே இறக்க முடியுமா? இல்லை, கரெக்டாக இறக்கல. நான் தான் சொன்னேன்ல, ஃப்ளூக்கில் தான் நான் இறக்குவோன்ட்டு. அப்புறம் இதில் அன்லிமிட்டெட் க்ளோவாலு, அன்லிமிட்டெட் ஆமோ. அதனால நம்ம வந்துட்டு க்ளோவால் எவ்வளோனா யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபன்னாக ஜாலியாக இருக்கும். இதில் ரிவைவ் இருக்கும், அதை வச்சு ரிவைவ் பண்ணிக்கலாம். லொக்கேஷன் வச்சு டெலிபோர்ட்டை வச்சு நம்ம எங்கன்னா வந்துட்டு டெலிபோர்ட் ஆகிக்கலாம். எங்கன்னா இந்த இடத்துக்கு போகலாம். இப்போ வந்துட்டு நான் கேப் டவுனுக்கு வந்துருக்கேன். இங்கே வந்துட்டு இந்த கிளைடரை யூஸ் பண்ணி போகலாம். அவ்வளோதான், அப்படியே போவோம். திரும்ப பீக் மேலே இறங்கி பார்க்கணுமே இன்னொரு வாட்டி. ஐயோ பாருங்க, கீழே இறங்கிட்டேன். வந்து முட்டு சந்தில் முத்தம் கொடுத்துனுக்குறேன். வேறு என்ன இருக்குது? இதில் நிறைய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கு பதிலாக நான் வந்துட்டு ஜெட் பேக் எடுத்துக்கிட்டேன். இது வச்சு நம்ம காலுக்கு கீழே போக மாதிரி ஒன்று வரும். அதை வச்சு நம்ம பறந்து போகலாம். எங்கன்னா அங்கே பறந்து போகலாம். இந்த இடத்துல நல்லா சுற்றலாங்க, நல்லா ஃபன்னாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டோடு வந்தீங்கன்னா நல்லா ஃபன்னாக சுற்றி பார்க்கலாம். இந்த இடத்தெல்லாம் சுற்றின இடத்த தான் திரும்ப திரும்ப சுற்றி பார்க்க போகிறோம். ஆனால் என்ன, கொஞ்சம் ஃபன்னாக சுற்றின்னு இருக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபேக்ட்ரி மேலாம் இறங்கி நல்லா க்ளோவெல்லாம் போட்டுன்னுக்கலாம். அப்படியே ஜாலியாக சுற்றின்னு இருக்கலாம். வேறு என்ன இருக்குது? நிறைய இதில் நிறைய மூட்ஸ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்துட்டு கிளைமேட் ஒன்று இருக்கா, டே கொடுத்தா டே வந்து நார்மல் தான். அதுக்கப்புறம் டஸ்ட்டு கொடுத்தேன் பாருங்கள், காமிக்கிறேன் உங்களுக்கு. இதோட வியூவெல்லாம் நல்லாயிருக்கும். கிளைமேட் தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குது, இந்த கிளைமேட் தான். அதுக்கப்புறமேட்டுக்கு வேறு என்ன இருக்குது? மூணு கொடுத்த உடனே பாருங்கள், மூணெல்லாம் தெரியுது. உண்மையிலே மூணு இப்படியெல்லாம் இருக்குமா? இப்படி தான் இருக்குமோ என்னமோ தெரியல மூணு. அதுக்கு அடுத்தது வேறு என்ன இருக்குது? ரெட்டு இருக்குது. ரெட்டுன்னொன்னே நானே ரெட் கலரில் மாறிட்டேங்க. இன்னும் பாருங்கள், இடமே ரெட் கலரில் அங்கங்கே கலர் கலராக இருக்குது. வேறு என்ன இருக்குது? இதில் நிறைய கலர் இருக்குங்க. பிங்க் கலர் இருக்குது, பிங்க் கிளைமேட் இருக்குது. நிறைய கிளைமேட்லேயே நிறைய கலர் இருக்குது. அதை வச்சு நல்லா யூஸ் பண்ணி ஜாலியாக இருங்க. ஜாலியாக இந்த மேப் வந்துட்டு லிங்க் வந்துட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நல்லா ஃபன்னாக இருக்கும். இந்த மேப்பை வச்சு நல்லா ஜாலியாக விளையாடினிருங்க. அப்புறம் என்ன, பிளாக் கலரா? எனக்கு பிளாக் கலர் பிடிக்குங்க. ஆனால் என்ன, இதில் பார்க்குறது கொஞ்சம் கொடூரமாக இருக்குது. வேறு என்ன, நிறைய கலர் இருக்குது. ப்ளூ கலர்னு கொடுத்தேன். ஆனால் ப்ளூ கலரில் எதுவும் மாறுற மாதிரி தெரியலையே. பிளாக் கலரில் தான் இருக்குது, பிளாக் அண்ட் பிங்க்கில். இந்த மேப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நல்லா ஜாலியாக இருக்குது. அப்புறம் நைட்டாக இருட்டாயிடுச்சு, போய் தூங்கணும். ஏன் தூங்க முடியாது, நம்ம வீடியோ போட்டு அதுக்கப்புறம் தூங்குவோம். அப்புறம் என்ன, சிட்டின்னு இருக்கா? ஏய் பரவாயில்லப்பா, சைட்லலாம் பில்டிங்கெல்லாம் நல்லா இருக்குது. என்ன அந்த சைடு இருக்குது, அதெல்லாம் நம்ம போய் பிடிக்க முடியாது. நிறைய மூட் இருக்குங்க இதில். நீங்கள் வேணால் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ஜாலியாக தான் இருக்குது. அப்புறமேட்டுக்கு எஜெக்ட் கொடுத்து பார்க்கலாமே ஜெட் பேக்கை. அடேங்கப்பா, அங்கேருந்து வந்து இங்கே குதிக்கிறேன், சாக போகிறேன்னு நினை. ஏய் பரவாயில்லையே, டேமேஜ் எதுவும் ஆகலை. ஓ, ஜெட் பேக் இருக்கிறதால டேமேஜ் ஆகலையா? வேறு என்ன இருக்குது? நிறைய இருக்குங்க. இங்கே பாருங்கள், கார் இப்போ மாஸ்டர் ட்ரக் எடுத்துக்கிட்டேன்னா ஃபாஸ்ட்டுன்னு கொடுத்துட்டேன். இதையும் பறக்க வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அழுத்து அழுத்துன்னு அழுத்தி நான் ஒரு ரேஸ் வந்து காமிக்க போகிறேங்க. அப்புறமேட்டுக்கு இந்த கிளைமேட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு டே தான் பிடிச்சிருக்கு, நார்மலாக இருக்கிறது. பாருங்கள், இந்த வாட்டி நான் ஒரு ரேஸ் வந்து காமிக்கிறேங்க. நல்லா அழுத்தி பிடிச்சி அப்படியே பறக்க விட போகிறேன். அப்படியே பறக்குது பார்த்தீங்களா எப்படி பறக்குதுன்ட்டு. ஆனால் நார்மலாக பர்முடா மேப்லலாம் இந்த மாதிரி பறக்க விட முடியாது. வேறு நல்லா சுற்றலாங்க இதுலலாம், நல்லா ஃபன்னாக இருக்கும். ஃபன்னுக்கு இதே இல்லை போல் இருக்குது. ஆனால் என்ன மேப்பு தான் கொஞ்சம் டைமிங்கு ஒரு 8 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் தான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும். அப்புறமேட்டுக்கு திரும்பவும் நீங்கள் ஆனால் இந்த மேப்பில் வரலாம். அப்புறமேட்டுக்கு கிராஸ் போன்னு ஒன்று இருக்குங்க. இதில் வந்துட்டு நீங்கள் ராக்கை வேணாலும் வர வச்சுக்கலாம், அப்புறமேட்டுக்கு டவரையும் வர வச்சுக்கலாம். அது வந்துட்டு இதிலே இருக்கும், அது ஸ்பெஷல் ஐட்டம்ஸில் இருக்கும். அதை வச்சு யூஸ் பண்ணி கரெக்டாக வந்துக்கோங்க. பார்த்தீங்களா கல் வந்துடுச்சா பாருங்களேன். அதுக்கடுத்து இதில் டவர்லாம் இருக்குங்க. அதை வச்சு தான் நான் எஸ்கேஜின்ட்டு போன வாட்டி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஷார்ட்ஸில் எஸ்கேஜின்னு க்ரியேட்டே பண்ணேன். பாருங்களேன் கல் வந்துடுச்சா பாருங்களே. அதுக்கடுத்தது இருங்க டவர் வர வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் இந்த இடத்துல டவர் கிரானைட்டுன்னு இருக்கா, அதை கொடுத்தா போதும் டவர் வந்துடும். இப்போ திரும்ப அழுத்துறேன், அழுத்தினே இருந்தால் போதும் டவர் வந்துடும். இருங்க அது வெடிஞ்ச உடனே டவர் வந்துடும். பாருங்கள் கீழே டவர் வந்துருச்சு, அவ்வளோதான். அப்படியே நீங்கள் இதெல்லாம் வச்சு நல்லா ஜாலியாக தான் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறமேட்டுக்கு இந்த மேப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் ப்ரோ இந்த மேப் எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் இந்த மேப் இருக்குன்ட்டு அப்படின்ட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. வேறு என்ன இருக்குது இதில்? நிறைய இருக்குங்க. கேமரா ஆங்கிளு, அப்புறமேட்டுக்கு ஃபாஸ்ட் காரு, அது இதுன்ட்டு ஏதோ ஏதோ பண்டல்லாம், நருட்டோ பண்டல்லாம் இருக்குதுங்க. இதுலேயே நீங்கள் நருட்டோ பண்டல்லாம் போட்டு வச்சு பார்த்து விளையாடிக்கலாம், ஜாலியாக இருக்கும். நான் என்ன நருட்டோ பண்டலை டவுன்லோட் பண்ணல, அதனால கலெக்ஷன் பேக் டவுன்லோட் பண்ணல, அதனால தான் நான் வந்துட்டு நருட்டோ பண்டல் போடாமல் இருக்கேன். அப்புறம் அன்லிமிட்டெட் க்ளோவால்ன்றதால க்ளோவால் போட்டு நல்லா சாகசம் பண்ணிக்கிறேன். நல்லா ஃபன்னாக இருக்குங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் ப்ரோ சூப்பராக இருந்துச்சு மேப் அப்படின்ட்டு சொல்லிட்டு போங்க. வேறு என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, அப்புறம் வீடியோ பார்க்குறவங்களா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்குறேன்னே நினச்சிக்காதீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம 10K families மட்டும் ரீச் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டு நம்மளுக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்துடும். அப்போ வந்துட்டு ஒரு கிவ் அவே மேட்ச்க்கு கொடுக்குறேன். அப்புறமேட்டுக்கு நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸை மட்டும் ரீச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகிடும் சேனலு. அப்போ வந்துட்டு வர ஃபஸ்ட்டு மந்தோட பேமெண்ட்டை வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் கிவ் அவே தரப்போகிறேன். அதனால் எல்லோரும் பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, bye guys.